கல்லு மண்ணு தூக்கி கூலி வேலை செய்தம்மா.
மோகனா, மனசறிஞ்சு மற்றவங்களை கெடுக்கிற வேலையை தவிர வேற எந்த வேலைனாலும் செய்யலாம். உழைப்பவர்கள் தான் உயர்ந்தவர்கள், புரியுதா?
மோகனா, எப்ப வந்தீங்க?
சரதா, சீக்கிரம் சமையல் பண்ணி ஏதாவது சாப்பாடு போடு.
அப்பா, எங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டதே நீங்க ஒத்துறதா? சமயக்கட்டுக்கு வழி எப்படி?
என்ன சாப்பாடு என்ன பேயா அழுறீங்க?
என் முடியே அப்படி.
சரி, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
என்னங்க, இன்னைக்கு மாங்கல்ய பண்டிகை, சாயந்தரம் சீக்கிரமா வந்துருங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சாமி கும்பிடணும்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, எனக்காக யாரும் காத்திருக்கலாம்.
இல்லப்பா, கட்டாயம் நீ வரணும். சுமங்கலி பூஜையில புருஷன் காலில் விழுந்து பொண்டாட்டி நமஸ்காரம் பண்ணிக்கணும்ப்பா.
புருஷங்காரன பொண்டாட்டி தானே உடனே. மோகனா, இத பத்தி உனக்கு எதுனாச்சும் புரியுதா?
போங்க, உங்களுக்கு எப்பவும் தமாஷு தான்.
இதுல என்னடி தமாஷு? அத்தை, அந்த பூஜையை பத்தி இவ்வளவு கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த பண்டிகை அன்னைக்கு கணவனுக்கு மனைவி பாத பூஜை பண்ணா மாங்கல்ய நிலைக்குன்னு ஒரு ஐதீகம்.
சரி சரி, நீ பேசிட்டுங்க, நான் வர்றேன்.